சுந்தர் சி இயக்கத்தில் கடந்த வாரம் வெளிவந்து ரொம்ப பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் aranmanai 4. முதல் நாளில் இருந்து மக்களிடையே நல்ல வரவேற்பை இந்த படம் பெற்றிருக்கு. இதன் மூலமாக இயக்குனர் சுந்தர் சி மாஸ் கம்பேக் கொடுத்துருக்காரு. aranmanai 4 படத்தை தொடர்ந்து சுந்தர் சி இயக்க போகிற திரைப்படம் தான் கலகலப்பு 3. நாம் எல்லாருக்குமே தெரியும் கலகலப்பு திரைப்படம் எவ்வளவு பெரிய ஹிட்டுன்னு. இந்த படத்தில் வர நகைச்சுவை காட்சிகளை பார்த்தா இன்னைக்கு பார்த்தாலுமே நாம் விழுந்து விழுந்து சிரிப்போம். ஆனால் இதை தொடர்ந்து வெளிவந்த கலகலப்பு 2 எதிர்பார்த்த அளவு வெற்றியை கொடுக்கல. இந்த நிலையில் கலகலப்பு 3 படத்தை எடுக்க முடிவு செஞ்சிருக்காரு சுந்தர் சி. இந்த படத்தில் முதல் பாகத்தில் ஹீரோக்களாக நடித்த மிர்ச்சி சிவா மற்றும் விமல் தான் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காங்க. இதை சமீபத்திய பேட்டியில் உறுதி செஞ்சார் சுந்தர் சி. ஆனால் இந்த படத்தில் நடிக்க போகிற கதாநாயகிகள் யார் யாருன்னு இதுவரை அவர் சொல்லலை. விரைவிலேயே அதுக்கான அறிவிப்பு வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காரு. கலகலப்பு 3 உருவாகிறதுங்கிற செய்தி ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. பொறுத்திருந்து தான் பார்ப்போமே இந்த படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வெளியாகுதுன்னு. நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா? aranmanai 4 படத்தை எல்லாரும் பார்த்துட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.